ஆல உலகத்திற்கு முன்னால் உதாரண மூர்த்தி ஆவதற்கான ஆதாரம். சகஜ யோகியின் நிலை அமைத்துக் கொள்வதற்கான யுக்தி என்ன? அமிர்த வேளையின் மகத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள். அமிர்த வேளையில் நினைவின் சக்திசாலி நிலையை அமைத்துக் கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு நாள் முழுவதின் காரியங்களில் உதவி புரியும். அமிர்த வேளை சக்திசாலி ஸ்திதியை அமைப்பதன் மூலமாக மிக கடினமான காரியம் கூட சுலபமானதாகத் தோன்றும் மற்றும் நாள் முழுவதிலும் உயர்ந்த நிலையின் அனுபவம் செய்வீர்கள். அமிர்த வேளையை தவற விடுவது என்றாலே சங்கமயுகத்தின் விசேஷ பிராப்திகளுக்கு மகத்துவம் அளிக்காமல் இருப்பது. பிராமண குலத்தின் இந்த நியமத்தை பாலனை செய்து கொண்டே சென்றீர்கள் என்றால் உலகிற்கு முன்பு உதாரண மூர்த்தி ஆகிவிடுவீர்கள்.